வீட்டுல தண்ணி தான் நிற்கும்.
மேலே.
ஊருக்குள்ள தண்ணி தான் நிற்கும்.
ஆமா, தண்ணி வீட்டுக்குள்ள கொஞ்சம் நிற்கும். அங்கே முத்தத்தில் மண்ணு போட்டோன்னு இல்லை, இதில் இல்லை.
மழைக்கு எங்க தெரியும்? நம்ம மழையை தான் எதாட்டும்.
மழைக்கு தெரியுது, பச்சை பிள்ளை வீடுன்னு எனக்கு.
இந்த கவர்மெண்ட் தான் நம்ம ஏதாட்டும் ஒன்று செய்யணும். மக்களுக்கு ஏதாட்டும் ஒன்று செய்யணும். நம்ம முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணுறதுக்கு மேலே வந்து அதை பற்றி பார்த்துக்க வேண்டாம்.
இந்த காலை ஒழுங்கா சரி பண்ணி.
ஆ? வீடியோ எடுக்காங்க.
நான் மாடி வீடு, இந்த வீடு, அந்த வீடு எல்லாம் அப்படியே.
இது லைன் பூரா இப்படி தான் நிற்கும். லைன் பூரா தண்ணி தான் நிற்கும்.
நீங்கள் தான் உள்ள இந்த காம்பவுண்ட் அங்கே. ஐயா, அது
முடுங்க தோண்ட கஷ்டப்படுவாங்க.
தோண்டுறது எதுக்கு கஷ்டப்படுவான்? எதுக்கு கஷ்டப்படுவான்? எதுக்கு என்னப்பா அது எதுலையோ காரை கட்டி வச்சு எப்படியோ தோண்டிட்டு இருக்கான்.
கொண்டு வாம்மா, தூக்க முடியாதுல்ல.
பாப்பா, அவ்வளோதையும் தூக்க முடியாது.
கொண்டு வா.
நடல, உனக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏய், இரு, இரு.
இது என்ன சேனல் சார்?
என்னக்கா?
என்ன சேனல்?
வரேன்.
எவ்வளவு தண்ணி!
அப்போ அடுத்த வருஷம் தண்ணி வராது என்ன சார்? ஆ? இல்லை, அப்போ அடுத்த வருஷம் வராதுல்ல தண்ணி?
கோரி ஊற்றாம விட்டான்னா வீடு மிதந்துடும். போன வருஷம் பிரிட்ஜ் இதெல்லாம் காலி.
இது கோரி நின்று, எங்களுக்கு கோரி ஊத்துறதுக்கு இடம் இல்லாம போச்சு.
அது தண்ணி எங்க நிற்கும்? அது நீர் வசதி.
ஆ?
நீர் வசதி.
நியூஸ் உங்களுக்கு எப்படியா நியூஸ் சேனல். அதான் அது இங்கே வந்து அவ்வளோ தண்ணி இப்படி தான் வருது. அந்த தண்ணியை இது பண்ணாதான் இங்கே வரும். இங்கே உள்ள தண்ணி இல்லை, அவ்வளோ மெயினாக எல்லா தெரு தண்ணியும் வந்து இங்கே போகிறதுனால தான் தண்ணி அதிகம். அப்படின்னு தான் சொன்னார் ஒருத்தருக்கு. சும்மா தண்ணி வர்றது அவங்க ஏதாட்டும் ஒரு பண்ணலாம்ல. தெரியல. துணை தெரு தண்ணி வந்து தான்.
அங்கே பள்ளமாக்க மாட்டான், லேசாக மேலே வச்சுட்டு போயிடுவான், லேசாக தான் வடியும்.
மட்டும் கிடைக்கிறது இல்லை. நம்ம எதையும் ஒன்று செய்யணும். எப்பயோ வர்றதுக்கு இப்படியே ஆள் தண்ணியில நீந்திட்டு முடியுமா?
வீட்டை விட்டு வெளியே வராத, ஒரு வேலையும் பார்க்கல, ஒரு தொழிலும் பார்க்கல, என்ன உள்ளே இருந்து என்ன எட்டி பார்த்துறாத.
சரி, எங்கே வர அந்த இந்த தண்ணியை தாண்டிக்கிட்டு வரணுமே.
ஆ ஆமாம், நீங்கள் வந்து நான் 4 நேரம் பூ எடுக்க போனோம்.
காலெல்லாம் சேர்த்துக்கடி. ஆ, வயிறு கேட்க மாட்டேங்க, வயிறு பசிக்க.
மல்லிகைப்பூ 12 மணிக்கு 11 மணிக்கு முல்லைப்பூ, அப்புறம் பிச்சு பூ எடுக்க
நமக்கு முன்னால ஏதாட்டும் ஒரு
அந்த
போனோம்.
தடுப்பு தான் அதை சொல்கிறோம்.
நேரம் என்னத்தையே
எத்தனை நேரம் அலையணும் தெரியுமா?
மறுபடியும் இப்போ மழை வர்றதுக்கு முன்னால் ஒரு தடுப்பு, ஒரு
சரி, கடவுள் என்னெல்லாம் வச்சு
வயிற்றுக்கு ஆண்டவன் அப்படி
அந்த
வச்சுட்டாருப்பா.
விட்டுட்டான்.
ரோட்டை விட்டு ஒரு அடிக்கு ஒன்றரை அடி கிளப்பி விட்டா கூட அது நல்லா இருக்கும்.
செவுரே வேண்டாம், மண்ணே குமிச்சிருந்தாலும் தண்ணி வராது.
அப்படி அலைஞ்சா தான் முடியும்னு சொன்னால் அப்படித்தான் சொல்லுவார்.
மண்ணை தான் குமிச்சோன்னது ஃபஸ்ட்டு.
இங்க மீன் வரும். அம்மா, மீன் வராது. இப்போ வராதியா?
வருஷம் வருஷம் இப்படி தான்.
ம்.
ஆமாம், யாருமே இதை கண்டுக்கிட மாட்டாங்க. அங்கே வாராங்க, இந்த திருவிழா டயத்து இந்த இது நேரத்தில் இருக்காங்க. எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டை போடுங்கங்காங்க. மறுபடி இந்த இந்த நேரத்தில் வந்து இப்போ என்ன அப்படியே நாங்கள் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோட போகிறவங்க தான். அதுக்கப்புறம் யாருமே இதாகிக்கல, கண்டுக்கிடவே செய்யலை. நாங்கள் நினச்சோம் இன்றைக்கி அண்ணனாடு பாடுபட்டு தான் நாங்கள் சாப்பிடுதோம். கடலுக்கு வள்ளங்கள் போகட்டா எங்கள் பாடு பாடு தான். அதுவும் போக முடியாமல் அப்படியே கிடக்கு. சரி, வீட்டுக்குள்ளேயாவது இருப்போம்னா வீடும் இப்படி கிடக்கு.
வருஷம் வருஷம் இப்படி தானா?
அதை நீங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்குது.
ம். பஞ்சாயத்தில் சொல்லி எதுவும் நடவடிக்கை?
பஞ்சாயத்தை சொல்லி முதல்ல கொண்டு போய் அங்கே மோட்ரு வச்சு இந்த தண்ணியில் வெளியேற்றினாங்க. ஒரு வருஷம் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்துலேருந்து வந்து கண்டுக்கிறவே மாட்டேங்காங்க ஒன்றுமே.
எத்தனை வருஷமாக இப்படி இருக்குது?
இப்போ ஒரு 4-5 வருஷமாக இப்படி தானே இருக்குது. இந்த ரோடு என்னைக்கு போட்டாங்க அதுலேருந்தே இப்படி தான் இருக்குது. இல்லைன்னா இந்த ரோடு போடுறதுக்கு முன்னாடி அது தண்ணி அம்பாட்டில் அங்கிட்டு போயிடும்.
ம்.
ரோடு போடுறதுல போட்டதுல இருந்து இப்படி தான் இருக்குது.
மழை காலத்தில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
என்ன செய்ய, கடவுளை நம்பி தான் உட்காந்துட்ருக்கோம்.
ம்.
கடவுள் தான் எல்லாத்துக்குமே வழி விடணும்னு சொல்லி கடவுளை நம்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இப்படியே எங்கள் காலத்தை போக்கிக்கிட்டு இருக்கோம்.
இது தண்ணி உங்கள் மோட்ருங்களா?
மோட்ரு எங்கள் மோட்ரு.
ம்.
ம். தண்ணி கொஞ்சம் தண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ள இப்படி கிடந்தா செவுரு வம்பா போகுமே அப்படிங்கிறதுல இப்படி ஏற்றுறோம்.
ம்.
சின்ன மோட்ரு எடுத்து வச்சுருக்கோம்.
இதுக்காகவே எடுத்து வச்சிருக்கீங்களா?
இதுக்காக இல்லை, பைப் தண்ணி வரணும்ல. எனக்கு வந்து வயிற்று ஆப்ரேஷன், குடல் இறக்கம் ஆப்ரேஷன், பைப்பு தண்ணி அடிக்க முடியாது. அதோட என் மகன் சின்ன ஒரு மோட்ரு எடுத்து வந்தான். அந்த மோட்ரு வச்சு மோட்ரு தண்ணி அடிப்போம். இப்போ இந்த மழை தண்ணி நினச்சா அதை மாற்றி விடுவா அப்பா.
ம்.
ம்.
சரிம்மா. உங்கள் பேர்?
என் பேர் அந்தோணிம்மா.
அண்ணா.
இந்த இது கோயில் வாசல், நாடார் தெரு, இந்த சன்னதி தெருவில் உள்ள தண்ணி பூரா இந்த சாலைக்கு தான் வருது. இங்கே பள்ளம் நோண்டினா இங்கே இப்படியே வந்து சாடிடுது. இந்த குறை செவுரு போட்டால் எங்களுக்கு இவ்வளோ தண்ணி வராது. இப்போ இப்படியே வருஷம் வருஷம் இதே தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க சரி சரின்ட்டு இது பண்ண மாட்டேங்காங்க. இப்படி இந்த குறை செவுரும் எங்களுக்கு போட்டாலுமே இவ்வளோ தண்ணி எங்களுக்கு வராது. இந்த எங்கள் ஏரியாவில் உள்ள தண்ணி மட்டும் இது கிடையாது. எங்கள் ஏரியாவில் உள்ள தண்ணினா இது அப்போலே வடிஞ்சிருக்கும். இது வடிகால் மாதிரி இதை இப்படி வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ அவ்வளோ வீட்லேயும் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு காலம் எதுவுமே வர மாட்டாங்க. வருஷம் வருஷம் இதுதான் சொல்கிறோம். பஞ்சாயத்து போர்ட்லேயும் சொல்லியாச்சு, ஒரு மண்ணாவது அடித்து இந்த இடத்த மேடு பண்ணுங்கன்னாச்சு, அதுவும் கிடையாது. செவரும் போடுறதுக்கு வழி இல்லாமல் கிடக்கு. இந்த இடத்துக்காரங்கள்ட்ட சொல்லியாவது செவரை போட்டு எங்களுக்கு தண்ணி ஓட்டுறதை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்கள்.